நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, அழகில் சிறந்த ஒரு தரமான தலையீத்து சினைக்கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரேட்டுன்னு பார்க்கும்போதுங்க, ஒரு கைக்கறவை விலை தாங்க. ரொம்ப ரொம்ப குறைஞ்சபட்சமான விலை. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் கம்மியான ப்ரைஸுக்கு தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து வீடியோ போடுறோம். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இந்த மாட்டோட மடி செட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. காம்பு வரிசை மடி செட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஹெச்எப் மடிங்க. நல்ல முக அழகில் சிறந்த தரமான ஒரு தலையீத்து கிடாரியாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இதனோட பல்லுன்னு பார்க்கும்போது ரெண்டே பல்லு தாங்க. ரெண்டு பல்லில் அழகில் சிறந்த தலைச்சங்கிடாரி தரமாக இருக்குது. அதாவது இந்த கிடாரியோட பல்லு இப்போ ரெண்டு பல்லுங்கும் போது பார்த்தீங்கன்னா இப்போவே இவ்வளோ சைஸில் இருக்குதுனாக்கா, இன்னும் 4 பல்லு 6 பல்லு கடமுளப்பு அந்த மாதிரிலாம் வரும்போது பல்லு புதுவாகி புது பல்லு சேர்றது அந்த மாதிரிலாம் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா கிடாரி நல்லா பெருங்கூட்டாக வருங்க. நல்லா வளர்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அடுத்தடுத்த ஈத்துக்கு நல்லா பெருங்கூட்டான மாடாக வரும். நல்லா ஒரு நம்ம 4-5 ஈத்துக்கு கறந்துட்டு விற்றா கூட பணம் குறையாத விற்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப கம்மியான ரேட்டு தான் நீங்கள் சொல்ல போகிறோம். இதனோட குணம்னு நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். நம்ம சொல்கிறத விட எவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அதே போல் இந்த காம்பு வரிசைக்கும் இந்த மடி செட்டு இருந்தாங்க அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. நல்லா ஹெச்எப் காம்புங்க. கருப்பு கலரும் ரோஸ் கலரும் கலந்த மாதிரி மடியிலையும் சரி காம்புலையும் சரி ரெண்டு கலரும் இந்த மாதிரி மிக்ஸாக இருந்தது அப்படின்னாவே அந்த காம்பு கறக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கறவை திறன் வந்து கண்டிப்பாக ரொம்ப அதிகமாகவே இந்த தலையத்தில் எதிர்பார்க்கலாங்க. ரெண்டு நேரமும் சேர்த்து ஒரு 9 லிட்டர் கறவை மட்டும் நம்ம சொல்கிறோங்க. அதிகமாகலாம் சொல்லலை. ரெண்டு நேரமும் சேர்த்து 9 லிட்டர் சொல்கிறோம். சுழியை பொறுத்த வரைக்கும் ஒரே சுழி தாங்க, திமிழ் மேலேயே இருக்குது. அசவு சுழி மட்டும்தான். நெத்திலையும் ஒரே சுழி தான். அந்த ஒரு சுழி மட்டும்தான் இருக்குது. அசவுனால ஒரு வித பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கி நம்ம 100க்கு ஒரு 70-80% வந்து அசவு சுழி தாங்க இருக்குது. அதனால எந்த தவறுமே கிடையாது. நீங்கள் கூப்பிட்டு பேசுங்க. அதே போல் இது தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எப்படி என்னன்றது இந்த மாட்டை பற்றி பார்க்கணும் அப்படின்னாக்கா ரொம்பவே ஒரு சூப்பர் மாடுங்க. அதாவது கொஞ்சம் தீவன பற்றாக்குறையான இடத்துல இருந்த மாடு. மாடு லைட்டாக உடச்சலாக இருக்குது. ஆனாலும் நம்ம தண்ணி தீனிக்கு வந்து எப்போ போடுவாங்க எப்போ தண்ணி வைப்பாங்க அப்படின்ற மாதிரி மாடு எதிர்பார்க்கக்கூடிய வகையில் ரொம்பவே ஒரு அருமையான மாடுன்னு சொல்லலாம். எந்த நேரம் விட்டாலும் தண்ணி குடிச்சிக்கும். தீவனம் சாப்பிட்றதும் அதே போல் தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க, நல்லா செம்பூத்து கருப்பு வெள்ளை இந்த மாதிரி 3 கலரில் மிக்ஸ் ஆகிருக்கக்கூடிய இந்த அழகான கிடாரியோட விற்பனை விலை வந்து 36,500 ரூபா மட்டும்தாங்க நம்ம வந்து ரேட்டும் சொல்லிருக்கிறோம். இவ்வளோ பெரிய கிடாரி ரெண்டு பல்லில் அழகான கிடாரி 36,500 மட்டும்தான் சொல்லிருக்கிறோம். அதுலேருந்து ஏதோ கொஞ்சம் அனுசரித்து கூட பண்ணிக்கலாங்க. மாடு பிடிச்சிருந்ததுன்னா உடனே வந்து கூப்பிட்டு பேசுங்க. இந்த மாடு விற்பனைக்காக வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசி அனுசரித்து வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம channel சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.